ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி பொருள் விளக்கம். அறம் செய்ய விரும்பு. விளக்கம்: இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய ஆசைப்படு. ஆறுவது சினம். விளக்கம்: கோபம் தணிய வேண்டியது ஆகும். இயல்வது கரவேல். விளக்கம்: உன்னால் கொடுக்க முடிந்த பொருட்களை ஒழித்து வைக்காமல் கேட்பவர்களுக்கு கொடுத்து உதவி செய். ஈவது விலக்கேல். விளக்கம்: தருமத்தின் பொருட்டு ஒருவர் பிறருக்கு உதவி செய்யும்போது தடுக்கக்கூடாது. உடையது விளம்பேல். விளக்கம்: உன்னுடைய பொருளையோ அல்லது இரகசியங்களையோ மற்றவர்களுக்கு தெரியும் வகையில் சொல்லக்கூடாது. ஊக்கமது கைவிடேல். விளக்கம்: முயற்சியினை எப்போதும் கைவிடக்கூடாது. எண் எழுத்து இகழேல். விளக்கம்: கணித நூல்களையும் அற நூல்களையும் இலக்கண நூலையும் இகழ்ந்து கற்காமல் விட்டு விடாதே. ஏற்பது இகழ்ச்சி. விளக்கம்: யாரிடமும் எதையும் யாசிக்கக் கூடாது. அது இகழ்ச்சியாகும். ஐயமிட்டு உண். விளக்கம்: ஆதரவற்ற இயலாதவர்களுக்கு கொடுத்த பிறகு உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு. விளக்கம்: உலக நடைமுறையை தெரிந்து கொண்டு அதனுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஓதுவது ஒழியேல். விளக்கம்: நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்துக் கொண்டிரு. ஔவியம் பேசேல். விளக்கம்: ஒருவரிடமும் பொறாமை குணத்துடன் பேசாதீர்கள். அக்கம் சுருக்கேல். விளக்கம்: யாரையும் ஏமாற்றி லாபம் செய்யாதே.